நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அண்ணங்கௌதாரிகள் ஆளோளமே. So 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 ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
சோ
வெட்கங்கெட்ட வெள்ளை கொக்குகளா, விரட்டி அடித்தாலும் வாரிகளா, வக்கார சங்கிலி பிள்ளைகள் வந்து நீ செந்து கொய்வீர்களா? காலமுறிய கவன் எறிவேன், கட்டாயம் தண்டனையே புரிவேன். ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே. சோ அண்ணங்கள் தாரிகள் ஆலோலமே.
ஆலோலம் பாடுகின்ற மாதே, இவள் யாரோ எனக்கு தெரியாதே. ஆனாலும் இந்த மாதை போலே நான் அறியேனே இந்த உலகிலே. அந்த கழுகு மலை வாழும் தேவா, ரெண்டு மாசத்தில் அவருக்கு கல்யாணம் செய்து வைக்க போறேன்.
ஆமா,
பெண்ணே, யார் நீ? இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
நீங்க யாரு?
நான் ஒரு திரிலோக சஞ்சாரி.
இங்க எதுக்காக வந்தீர்கள்?
நான் மூவுலகையும் சுற்றி வந்து அந்த மும்மூர்த்திகளை தரிசித்து விட்டு கடிகாசல பூபதியை பார்க்க செல்கின்ற வழியிலே இங்கு வந்தேன். வனத்தை, அற்புத வனத்தை கண்டேன். அழகான குரலை கேட்டேன். இங்கு வந்தேன். உன் பெயர் என்ன? எந்த ஊரோ என்ன பேரோ நீ எனக்கு சொல்வாய். இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது.
ஆடு
அழ
அழகிய வேள்விமலை சிற்றூர் இந்த நூறா ஊரா நம்பி மகராஜனன் தன் தந்தையம் நந்தையம்.
ஊராம்
அந்தயம்
அழகிய வேள்விமலை சிற்றூர் நம்பிராசன் வளர்த்தெடுத்த தாயாரோ நங்கையவள் மோகினி.
ராசன் மோகினி
இன்னும் மனமானதோ இன்னும் மனமானதோ இல்லையோ சொல்லு. இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது.
ஆடு.
இதெல்லாம் நீங்க கேக்குறீங்க?
இல்லை, நான் ஒரு காரணமாகத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கும் ஒரு யோகம் வந்துவிட்டது. இந்த கிளாஸ் முடிஞ்சது, சாமி சொல்லிருச்சு. அதனால ஒரு காரணமாகத்தான் வந்திருக்கின்றேன். ஒரு அற்புதமான பையனை பார்த்திருக்கின்றேன். அவன் பேர் எல்லோரும் வணங்கக்கூடிய அற்புதமான பையன். பையன் பேரு மாயாண்டி. சாரி, பையன் பேரு மொட்டையாண்டி. பையன் பேரு மொட்டையாண்டி, அப்பா பேரு மாயாண்டி, அம்மா பேரு நீலி, மாமன் பேரு மாடோட்டி. அருமையான குடும்பம். பேசாம நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்க.
எங்க வீட்டுல.
ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இந்த கிரகம் முடிச்ச ஜாதகத்தை என்னைக்கு தூக்கி எறிகிறாங்களோ அப்பதான் நம்ம பசங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். எப்ப பார்த்தாலும் இந்த ஜாதகம் ஜாதகம் தூக்கி வச்சுக்கிட்டு உங்க பெற்றோர் அப்படித்தான் அந்த ஜாதகம் ஜாதகனே தான் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அந்த ஜாதகத்தை எல்லாம் வந்து நீ இது பண்ண வேண்டாம். நல்ல பையனா, நம்ம குடும்பத்துக்கு ஆகிற பையனா, அருமையான பையனா நான் பார்த்து சொல்றேன், பேசாம நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க.
ம்ஹும். என் தாய் தந்தை யாருக்கு கரம் நீட்டார்களோ அவருக்கே கழுத்தை நீட்டுவேன்.
அவங்கள நம்ம மறுபடியும் கரெக்ட் பண்ணிக்கலாம், கையில கால் விழுந்து.
இல்லை இல்லை, ஆகாது.
பரவாயில்ல, இந்த காலத்துல இவ்வளவு அருமையான பிள்ளைங்க இருக்காங்களே. உண்மையிலுமே வந்து உன்னுடைய தாய் தந்தை பக்திக்கு மெச்சுகின்றேன், தலை வணங்குகின்றேன். அதே சமயத்துல அந்த கழுகாசலபதி போன்ற ஒரு பையன் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த அம்மன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நான் சொல்வதை கொஞ்சம் கேள். தாம் தையார் நானே நானே நன்னா தினம் தானே நன்னே நானே நன்னா.
தாம் செய்தார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆ தாம் தையார் கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
தாம் தையார் நிச்சயமா கல்யாணமோ நிச்சயமிக்கே செய்திடம்மா.
ஆமா. ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா அதனே நானே நானே நன்னா.
தாந்தையார் காவந்து செய்திட்டாலோ உனக்கு கபடி ஏதும் நேராதம்மா.
ஆம் செய்தார் மானே மரகதமே அந்த மல்லிகை பூ செண்பகமே.
ஆந்தையார் மல்லிகை பூ போட்டுமே உன்னை மஞ்சளிலே நீராட்டுவார்.
ஆம் தையா கந்தனை மணந்து கொண்டார் அம்மா கபடம் ஒன்றும் நேராதம்மா.
ஆந்தையார் செண்பக பூ போட்டுமே உன்னை சீராட்டி தாலாட்டுவார்.
ஆம் செய்தால் ஆகாதுங்க நாரதரே, நீங்கள் அண்மையிலே நில்லாதீங்கோ.
ஆந்தையார் நித்த நித்தம் பூஜை அம்மா அந்த தேவரெல்லாம் சோடிவார்.
ஆம் செய்தால் வேண்டாமுங்க நாரதரே, நீங்கள் வீண் வார்த்தை பேச வேண்டாம்.
ஸ்டாப். இப்போ அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. இது நாரதர் வள்ளிக்கு சொன்னது. இப்ப நம்ம கொங்கு வள்ளிக்காக அதை ஒரு
இந்த கொங்கு நாரதர் வந்து பேச போகிறார்.
சரி வச்சு கொங்கு நாரதர். தாந்தையா கல்யாணம் செய்திடம்மா நம்ம பையனையே.
ஆந்தையார் கல்யாணம் செய்திடம்மா எங்க கவுண்ட வீட்டு பையனையே.
ஆந்தையா காராள வம்சத்தவே அவன் கபடியதும் தெரியாதவே.
ஆந்தையார் தாராள வம்சத்தவன் அவன் கபடி ஏதும் அறியாதவன்.
ஆந்தையா கேளாள கோத்திரத்தா அவன் வினையேதும் தெரியாதவே.
ஆந்தையார் வேளாள கோத்திரந்தான் அவன் வினையேதும் அறியாதவன்.
ஆந்தையா கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும் இருந்தாலும் குணமானவே.
ஆந்தையார் கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும், அட இருந்தாலும் குணமானவன்.
ஆந்தையார் மலை போல பாசம் வைப்பார், அத மனதிலேயே அடக்கி வைப்பார்.
ஆந்தையார் மனம் போல பாசம் வைப்பார், அதை மனதிலே அடக்கி வைப்பார்.
நீ காலேஜ் போனாலுமே கலைகளெல்லாம் கற்றாலுமே,
நான் காலேஜ் போனாலுமே பல கலைகள் எல்லாம் கற்றாலுமே,
நீ பாரினுக்கு போனாலுமே பணங்காசு சேர்த்தாலுமே,
நான் பாரினுக்கு போனாலுமே அந்த பணங்காசு சேர்த்தாலுமே,
ஆந்தையார் கல்யாணம் செய்திடம்மா நம்ம கவுண்டருடு பையனையே.
அத்தை மகன் இருக்க எங்களுக்கு ஐஞ்சாதி வேண்டாமுங்கோ.
சூப்பர். ஆந்தையார் மாமன் மகன் இருக்க மறுசாடி நமக்கேதற்கு.
ஆம் செய்தார் மாமன் மகன் போதுமே, எங்களுக்கு மறுஜாதி வேண்டாமுங்கோ.
ஆமே. ஆந்தையார் கல்யாணம் செய்திடம்மா நம்ம கவுண்டருடு பையனையே.
நான் கல்யாணம் செய்துக்குவேன் எங்க கவுண்ட வீட்டு பையனையே.
ஆமே. அருமை அருமை தாம் தெரியும்.
திகதிகதோம் திகதிகதோம் தாதாதை.
Like and subscribe.